Hi, welcome to Vijay Talkies. நான் உங்க விஜயகானந்த். விஜயை தொடர்ந்து விஷாலும் அரசியல் அப்படிங்கிறதா 2 நாளா talk of the town. Vijay அரசியலுக்கு வந்துட்டாரு, அடுத்து விஷால் தான் வரப்போறார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்ப அவரே இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் பார்க்க போறோம் இன்னைக்கு ஷோல. வாங்க. நடிகர் விஜய் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அதிரடியா ஒரு அறிக்கை மூலியமா தான் அரசியலுக்கு வரதை உறுதி பண்ணாரு. அவருடைய அரசியல் கட்சிங்கிறது அதிகாரப்பூர்வமா இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் போயிட்டாரு. ஸோ அதை பத்தி ஒரு வாரமா பேசிட்டு இருக்கோம். இந்த சுச்சுவேஷன்ல கடந்த 2 நாட்களா வந்து நடிகர் விஷால் அரசியலுக்கு வருகிறார், அவர் அரசியலுக்கு வருவது உறுதி அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் உலா வர தொடங்கிச்சு. ஒரு தினசரி நாளேட்டில் வந்து நேற்றைய தினம் வந்து ஒரு செய்தியாகவே வெளிவந்தது. இது குறித்து வந்து விஷால் எதுவும் பதில் சொல்லாம இருந்ததுனால இன்னைக்கு விஷாலோட அறிக்கை அதிகாரப்பூர்வம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி காலமாத்திரம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா கடந்த ஒரு 2-3 வருடங்களாகவே வந்து அரசியலுக்கு வரக்கூடிய தகுதிகள்லாம் விஷால் வளர்த்துக்கிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு அடிபட தொடங்கியது. ஏன்னா வந்து முதல்ல வந்து அவர் நடிகர் சங்கத்துல பொறுப்புக்கு வந்தாரு. நடிகர் சங்க பொதுச் செயலாளராக தேர்தலில் இருந்து ஜெயிச்சாரு. அப்புறம் வந்து தேர்தல் பிரச்சனையாகி கோர்ட்ல கேஸ்ன்னு ஆகி திருப்பி ரொம்ப நாளா ஜட்ஜ்மெண்ட் வராம வந்து இப்ப மீண்டும் ஜட்ஜ்மெண்ட் வந்து அது ஒரு நடந்துட்டு இருக்கு. அப்புறம் தயாரிப்பாளர் சங்கத்திலையும் போட்டியிட்டு தயாரிப்பாளர் சங்க தலைவராகவும் இருந்தாரு. இப்படி பல பதவிகளுக்கும் முண்டி அடிச்சு போட்டி போட்டு அதுல வெற்றி பெற ஒரு ஆளா விஷால் இருக்காரு. இருந்தாலும் வந்து அவர் அரசியலுக்கு வருவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா வந்து தன்னுடைய ரசிகர் மன்றத்தின் ஃபுல்லா நற்பணி மன்றமா முதல்ல மாத்தினாரு. எப்படி வந்து ரஜினிகாந்த் பண்ணாரோ, கமல் பண்ணாரோ, விஜயகாந்த் பண்ணாரோ, இப்ப விஜய் பண்ணியிருக்காரோ, அது மாதிரி விஷாலும் தன்னுடைய ரசிகர் மன்றத்தை ஃபுல்லாவே விஷால் மக்கள் இயக்கமா மாத்தி அவங்க வந்து மக்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு போட்டிருக்காரு. அவரே வந்து படப்பிடிப்புக்கு போற எல்லா இடத்துலையும் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அந்த பகுதியில் இருக்க கிராம மக்களை சந்திச்சு அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களோட குறைகள் என்ன அப்படின்னு உட்காந்து பொறுமையா கேட்டு உடனே அதை தீர்த்து வைப்பாரு. இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். இப்ப கூட ஹரி படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு பல இடங்கள்ல. அங்க வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல போனப்ப அங்க தண்ணி தொட்டியே இல்லாம இருந்தது. ஸோ தண்ணி தொட்டி அமைக்கிறதுக்கு தன்னுடைய சொந்த செலவுல தண்ணி தொட்டி பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து பாத்ரூம் இல்லாம இருந்தது, கழிப்பிடம் இல்லாம இருந்தது, உடனே கழிப்பிடம் கட்டி கொடுத்தாரு. இப்படி பல விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவர் ஷூட்டிங் போற இடத்துல மக்கள் பிரச்சனைனா உடனே பொறுமையா கேட்டு அதுக்கு என்ன முடியுமோ, தன்னால ஆனா என்ன முடியுமோ அதுக்காக யார்ட்டையும் வசூல் பண்றதெல்லாம் கிடையாது. அவர் சொந்த செலவுல பண்ணி கொடுத்துறாரு சைலண்டா. இதை வந்து விஷால் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து வச்சு பாக்குறப்ப அவர் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு யூகம் இருந்தது. ஸோ அவர் வருவாரா வரமாட்டாரா, ஏன்னா இப்போ ஒரு நடிகர் வந்திருக்காரு, உடனே இவரும் போட்டி போட்டு வந்தா வந்து உடனே இது அவரை பார்த்துட்டு இவர் பண்ண மாதிரி ஆயிடும் அப்படிங்கிறதுனால விஷால் என்ன மாதிரியான அறிக்கை இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு காலமே ஒரு அறிக்கை வந்தது. அதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. என்னன்னா, எனக்கு வந்து இந்த சமூகத்திலையும் ஒரு நடிகராகவும் நான் சமூக சேவை செய்யறதுக்கு ஒரு அங்கீகாரமும் அதற்கான ஒரு அனுமதியும் கொடுத்த தமிழக மக்களை வந்து நான் என்னைக்கு மறக்க மாட்டேன், அவங்களுக்கு நான் சேவை செய்ய கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு அப்படிங்கிற ஒரு பெரியவங்க வாக்கின்படி நான் இன்னைக்கு வந்து எங்கிட்ட இருக்கிறத வச்சு இல்லாதவங்களுக்கு செஞ்சுட்டு வரேன். ஸோ சமூக சேவை செய்யறதுக்கு எந்த ஒரு இதுவும் தேவையில்லை, நல்ல மனசு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை விட வந்து நன்றி மறப்பது நன்றன்று அப்படிங்கிற ஒரு வள்ளுவனுடைய குறளை கோடிட்டு காட்டி, நான் வந்து எனக்காக மக்கள் கொடுத்த நன்றியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன், அவங்க எனக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க, அதற்கு பதிலாக வந்து நான் உங்களுக்கு சில சமூக அக்கறையோட சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்கேன், அதற்கெல்லாம் வந்து நான் அரசியல் ஆதாயத்தோட பண்ணேன் அப்படிங்கிற எண்ணமாய் கிடையாது. என்னுடைய ரசிகர் மன்றம் மூலியமாகவும் என் தாய் பெயரில் நான் நடத்தி வரும் தேவி அறக்கட்டளை மூலமாகவும் நிறைய கல்வி உதவிகளை செஞ்சுட்டு வரேன். அதே போல என்னுடைய ரசிகர் மன்றத்தின் மூலமாக, நற்பணி மன்றத்தின் மூலமாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பண்ணிட்டு வரேன். இவை எல்லாமே வந்து அரசியல் ஆதாயத்துக்காக கிடையாது அப்படிங்கிற ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு நான் செய்யற விஷயம் ஒரு சமூக அக்கறையோட மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதிர்காலத்துல என்ன வேணா நடக்கலாம், எதிர்காலத்துல வந்து எனக்கு அப்படி ஒரு மக்கள் பிரச்சனைக்காக மக்களின் ஒருத்தனாக இருந்து நான் குரல் கொடுக்கணும் அப்படின்னு காலம் எனக்கு கட்டளை இட்டுச்சுன்னா அதை ஏற்கவும் நான் தயங்க மாட்டேன்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அப்படின்னாக்க இப்போதைக்கு நான் அரசியல வரல, எதிர்காலத்துக்கு தேவைப்பட்ட நான் அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது விஷால் அறிக்கையோட. அதனால இப்போதைக்கு வரவிருக்கின்ற அந்த பாராளுமன்ற தேர்தலையோ அதை அடுத்து இருக்கிற சட்டமன்ற தேர்தலையோ விஷால் போட்டியிட மாட்டேன், கட்சி தொடங்க மாட்டேன் அப்படிங்கிறத இப்போதைக்கு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நிலை எதிர்காலத்துல மாறலாம் அப்படிங்கறது அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து ஆர்கே நகர் தொகுதி சட்டமன்ற தேர்தலையும் போட்டி போட வேட்புமனு தாக்கல் பண்ணாரு. அப்போதைக்கு அவர் தகுதி இழப்பு பண்ணிட்டாங்க, அதனால போட்டி போடல. இதற்கிடையே வந்து ஒவ்வொரு தேர்தலையும் தன்னுடைய ஆதரவு யாருக்குன்னு ரசிகர் மன்றத்தின் மூலியமா அவங்க ரசிகர்கள் பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த வகையில வந்து இப்ப விஷால் ரசிகர் மன்றம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு பெல்ட்டா மாறிட்டு வருது. தன்னுடைய ரசிகர் மன்றத்தை பூரா நற்பணி மன்றமாக்கி அதுல வந்து மாவட்டந்தோறும் மாவட்ட செயலாளர்கள், வட்ட கிளை செயலாளர் வரைக்கும் நிரூபிச்சிட்டாரு. ஏன் பூத் கமிட்டி கூட போட்டு ஆலோசனை வரைக்கும் பண்ணியிருக்காரு. அதற்கு விஷால் கூட அவருடைய மக்கள் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஹரி பம்பரமா சுழண்டு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்திட்டு வராரு. எப்படி வந்து விஜய் மக்கள் இயக்கத்துல வந்து அரசியல் அனுபவம் பெற்ற புஷி ஆனந்த்ங்கிற ஒருத்தர் இருக்காரோ அதே போல பல்வேறு அரசியல் கட்சிகளை இணைந்து பணியாற்றி விட்டு இப்ப விஷாலுக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய ஹரியும் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி தான். அவருடைய அனுபவத்தை விஷால் வச்சு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு பேஸ். எப்படி ஒரு கட்டடத்துக்கு வந்து ஒரு அடித்தளம் வேணுமோ அந்த மாதிரி கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு அடித்தளத்தை ஸ்ட்ராங்கா போட்டுட்டு இருக்காங்க.
அதன் ஒரு பகுதியாக தான் தமிழ்நாடு முழுவதும் உள்ள விஷால் ரசிகர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து நற்பணி மன்றத்துக்குள்ள கொண்டு வந்து விஷால் மக்கள் இயக்க நிர்வாகிகளை அவங்கள மாத்தி அவங்களுக்கு அடையாள அட்டை கொடுத்து மாவட்டந்தோறும் வட்டந்தோறும் கிளைக்கழகங்கள் தோறும் கூட்டங்களை நடத்தி அதுல வந்து முடிந்த அளவுக்கு விஷால் போறாரு. முடியாத இடங்களுக்கு தன்னுடைய பொதுச் செயலாளர் ஹரி அனுப்பிச்சு அந்த கூட்டத்தை அட்டன் பண்ண வைக்கிறாரு. ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணியிருக்காரு. இப்போதைக்கு இவங்க அரசியல் கட்சி தொடங்காட்டினாலும் எதிர்காலத்தில் அரசியல் கட்சி தொடங்கிறதுக்குள்ள எல்லா தகுதியும் இப்பவே வளர்த்துக்கிட்டு வராங்க. ஸோ அதனுடைய ஒரு அச்சாரமாக தான் இந்த அறிக்கையை நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறது விஷாலோட அறிக்கையை வச்சு தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ விஜய் விஷால் ரெண்டு பேருமே வி தான். V for victory, V for victory அப்படின்னு நம்ம சொல்லிட்டே போகலாம். அந்த வகையில் வந்து விஷாலுக்கும் ஒரு எதிர்காலம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். இப்போ வந்து ஹரி இயக்கத்துல ரத்னம் படத்துல ரொம்ப சூப்பரா நடிச்சிட்டு இருக்காரு. ஏப்ரல் மாசம் அந்த படம் ரிலீஸு. அதுக்காக ரசிகர்கள் எல்லாம் ஆவலா காத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஹரி இயக்கத்துல அவர் நடிச்ச தாமிரபரணி அண்ட் பூஜை ரெண்டு படங்களுமே சூப்பர் ஹிட்டு. மூன்றாவது முறையா இந்த படத்துல சேர்ந்திருக்காங்க. ஒரு ஹேட்ரிக் வெற்றியை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நாளை வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த், சைனிங் ஆஃப்.